ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐயா. படிக்கிங்க கிரந்தத்துல இருக்கு பாருங்க, சமஸ்த புவன.
ஐயா மாங்காய் பறிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லிட்டுங்களா? எடுத்துட்டு வாங்களா? ஒன்று எதுக்கு அந்த வேலைலாம்? தமிழே
இல்ல, அவங்க
அது அம்மையாரெல்லாம் என்ன சொல்ல முடியும்?
திருப்பேரு மாடப்பள்ளி தலத்து 500 ரோம். அப்படின்னா திருப்பேருன்னா என்ன? அது மீனிங் புரியலீங்களே. திருப்பேரு
சென்னை திருப்பூர்.
ஆமா,
அதுக்கு வந்து போரூர் இல்லையா? அது மேல பேர் பேரூர் தான்.
பேரூர்.
பேரு பெற்ற ஊர் பொருள்.
ஓஹோ,
பேரு பெற்ற பொருள், பெரிய ஊர்.
கோயம்புத்தூர்ல ஒரு பேரூர் இருக்கு.
அந்த போரூர் அது பேருங்க. சென்னையில வந்து போரூர் ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதுக்கு உண்மையான பேர் வந்து பேரூர். அதாவது பேரூர் நாட்டு பேரூர்.
அது இன்னொரு கல்வெட்டுல இந்த திருப்பேரு மாடப்பள்ளி திருப்பேருன்னு இருக்கு. மாடப்பள்ளி திருப்பேரு இருக்கு. திருப்பேரு மாடப்பள்ளி அப்படின்னா அது அப்படின்னா மாடப்பள்ளின்னா கூட என்ன அர்த்தம் கூட எனக்கு தெரியல. மாடப்பள்ளி,
மாடப்பள்ளி என்பதற்கு மாடு என்ற
ஐயா, இந்த வழியில வந்து பார்த்தீங்கன்னா மாடலின்னு ஒரு ஊர், ஒரு ஊர் வருதுங்க.
மாடப்பள்ளி இது ஆமா, போய்
அந்த ஊர்ல குறிச்சிருக்கலாம் இது.
இல்ல இல்ல, எனக்கு மாடப்பள்ளின்னா அது ஒரு
மாடப்பள்ளி மாடல்லியா மாறி இருக்கு.
இப்ப நான் அதுக்கு அந்த பொருள் கேட்கிறேன். மாடப்பள்ளி அப்படின்னா மாடன்றது ஒரு பள்ளி இருக்கு பாருங்க, அதுல அடுக்கு அடுக்கான
மாடப்பள்ளின்னு வருதுங்க ஊர் பேரு.
அது இருக்கட்டும்.
மாடப்பள்ளி
மாடப்பள்ளி இப்ப இருக்கிறது எனக்கு தேவையில்லைங்கய்யா. மாடப்பள்ளி
அதுக்கான பொருள் என்னன்னு கேக்குறாரு. இப்போ ஊர் மாறிடுச்சுன்றீங்க.
அதே
அதே மாதிரி மாடப்பள்ளிங்கிறதுக்கு ஒண்ணு இருந்திருக்கும்.
ஐயா, அதனால தான் கேக்குறேன்.
ஒரு 5-6 லைனுக்கு மேல
மேல வச்சு
முதல்ல லிங்கம் வச்சுக்கலாம்.
இது மாதிரி நிறைய தமிழ் வார்த்தைகள் வந்து இதுல இருக்குங்கய்யா. எனக்கு சரியா புரியல. திருப்பேரு இருக்கு, மாடப்பள்ளி தலத்தை 100 இல்ல மேல இருக்கிறது வந்து கிரந்தங்க.
தெலுங்கா தமிழ் தான். ஸ்வஸ்தி ஸ்ரீ
ஸ்வஸ்தி ஸ்ரீ சமஸ்த புவன வித்யாத வரி
வித்யாவரி
பாவாது பாவீரவது. இது வந்து என்ன இது?
சா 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 நெடில் சாலை சாலை
சாலை
சாலை. இது மறுபடியும் நாவாது நாது. இது யாவாது நியா நே. இது நே டூ அது
டூ.
அப்ப இது கிரந்தமும் தமிழ்.
இது கிரந்தம்.
இது கிரந்தமா?
இது வரைக்கும் இருந்த நாங்க பாருங்க, இது வந்து
5 5 5
5 6 லைன் வருது. 5.5 லைன் வருது.
6 லைன் வருதுமே வருதுக்கா.
இல்ல இல்ல, ஃபுல்லாவே
கலந்து கலந்து தான் இருக்கு.
மா பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட்ல மா வந்து
மக்களாகிய மா, இது மா இக்கலாகிய கிரந்தம் மக்களாகியன்றதுதான்.
அதுதான் கிரந்தம்.
மக்களாகிய
படிச்சு எழுத சொல்றாங்க. சென்னையில்
எய் நாட் இல்ல இல்ல, இது நான் இதுல கொடுத்துருக்கிறேன்.
ஆவணத்துல கொடுத்துருக்கீங்க.
ஆவணத்துல.
சரி, ஓகே.
ஆவணத்துல இருக்கு. இந்த கடைசி ஆவணத்துல இருக்கு.
இந்த போன வருஷம் இது பண்ணது.
இத படிச்சு கொடுத்துட்டீங்களா?
படிச்சுதான்.
படிச்சுதான் அந்த தகவல் என்னங்கிறது கொடுக்கறது.
இல்ல இல்ல, படிச்ச இவரு படிச்சிருக்காரு. இதை மட்டும் YS படிச்சாரு.
ஓகே.
அது பின்னால பாத்தீங்கன்னா நிறைய குறியீடுகள்லாம் இருக்கு பாருங்க. அந்த ஆமா, அந்த வணிக
சொல்ல சொல்ல எனக்கு தெரியல தெரியலன்னா என்ன பண்ண முடியும் நான்? இது என்ன சார் திண்டா?
அம்பலம்.
அம்பலம்னு முடியும்.
சார் என்னமோ அங்க பின்னாடி.
முத்துக்குமார் இவங்க வண்டி சொல்லவே இல்லையா? இறங்கி கிளம்பிட்டு இப்ப கார் இருக்கும்போது கல்வெட்டு பார்க்க போறோம் வாங்க.
மக்களாகிய எயிநாட்டு திருப்பேரு மாட தலத்து 500 வரோம்.
500.
500.
அந்த வணிக குழு பேர் 500.
ஈநாடுனா அந்த
யாராவது ஒருத்தர் கரெக்டாக சொல்லிட்டு இருந்தேன். போர்டு நல்லா எயில் ஏன்னா அந்த பகுதி பூரா கிருஷ்ணகிரி பகுதி வந்து ஸ்டார்டிங்ல நாம கூட பார்த்துருந்தீங்க ஒரு கல்வெட்டு, முதலாம் குலோத்துங்கன் கல்வெட்டு.
தெலுங்கு கல்வெட்டு.
இல்ல, அந்த இதுல
சாலிவரம்.
மரக்கோணத்துல இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கரூர் வரலும் பெரும்பழி சாலையில இந்த வணிகர்கள் சென்ற சாலைகள்ல வந்து அவங்க அங்கே ஐயனார் கோயில்.
ராஜகேசரி பெருவழி சார் அது.
ஏன்னா அதெல்லாம் சாத்து சாத்தனார் பேர்ல அதுதான் வந்திருக்கு.
ஆமா, அதெல்லாம் சாத்துண்டாவே பொதி தானே.
ராஜகேசரி அங்க கரூர் கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு கல்வெட்டு.
புலவர்கள்.
நீங்க போறீங்க அவ்வளோ வேகமா? இங்க ஒரு இடத்துல நில்லுங்க, வாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்து பார்த்து சலிச்சு போன விஷயம்.
இங்க வரலப்பா, இங்க வரல.
ஆமா ஆமா ஆமா.
சார் வேக வேகமா போறாரு, நீங்க எங்க சார் போறீங்க? ஒரு கிலோமீட்டரா?
கேட்க மாட்டேங்கிறாரு.
நான் பார்த்ததில்ல.
அவர் கொஞ்ச நாளாவே இது பேசுறது இல்லை தான், பிஸியில் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
டச்சில் இல்லை, அந்த புக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்கய்யா.
ஆமா, இது மோதூர் என்ன அகழ்வா?
பெரும்பாலை.
பெரும்பாலை.
பெரும்பால அகழாய்வு அறிக்கை. மணி எல்லாம் கிடைச்சதுல நமக்கு ஒரு மணி. அதை நீ கண்டுக்கலன்னா அது ஒன்றும் கண்டுக்காது. கண்டிப்பா நடந்திருக்கும்.
என்ன ஒரு கேள்வி.
திடீர்னு ஞானோதயம் வந்த மாதிரி.
இன்னைக்கு என்ன கிழமைங்க? சனியா? நாளைக்கு ஞாயிறு. இந்த வாரமும் அப்படியே போயிருச்சா? லீவே இல்லாம.
கரெக்டாக விட்டுன்னு தூங்கணும் நேற்று. நிறைய சைட்டு பார்த்தோம் இல்லைங்களா அவங்க கூட. ம். அண்ணாச்சிண்ணா, இது பார்த்துட்டு அந்த நோண்டாங்கல்ல கல்வெட்டம், இந்த கல்வெட்டை காமிச்சிடலாம்.
ஸ்டோன் போய் கணக்கு சொல்லிடுவாங்க. எப்படியே வாரமே கீழே போயிடும். நடப்பாதை நல்லா இருக்கு, கூட்டி போறவாங்க. நடப்பாதை கூட்டி போறவாங்க, நல்லா போறதுக்கு கீழே போறோம்.
பண்ணிட்டு ஒரு பக்கம் ஆன்
இந்த கருப்பு சேப்பு பானை எந்த அளவுக்கு மெல்லிசா இருக்கோ அந்த அளவுக்கு பழமையானது.
அந்த கார்பன் நேனோ டியூப்னா கிட்டத்தட்ட நேனோ டியூப்ன்றது ரொம்ப ஒரு வலிமையான ஒரு கோட்டிங் சார். அந்த வலிமையான கோட்டிங் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 4 நேனோமீட்டர்ன்ற ஒரு திக்னஸ், மினிமம் திக்னஸ் கொடுக்குறாங்க. அதை தான் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு. ஆனால் கீழடியில் பயன்படுத்தப்பட்ட நேனோ டியூப் வந்து 2 நேனோமீட்டர் என்ன பண்ண போறோம்னு கேட்டாங்க. அதுக்கு தான் சொன்னேன், இந்த மாதிரி நேனோ டியூப்னு ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. இன்னைக்கு இருக்கிற நிகழ்கால தொழில்நுட்பத்தால அதை போய் நம்மளால தொட முடியல. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணாதானே இருக்கு, அதை போய் தொட முடியும்னா.
இரும்பு கழிவு இருக்கு, இரும்பு குழாய் இருக்கு, அப்புறம் குரூசிபிள் இருக்கு.
அதுக்காக உங்களை தூக்கி போக சொல்ல, இரும்பு கழிவா அப்படியே உங்ககிட்ட காமிச்சலாம், பின்னாடி வரவங்க காமிச்சலாம்.
இரும்பு கழுவி.
மேடம், உங்களுக்கு செவ்வாய் கிரகத்துல இன்னைக்கு சமிஞ்சை கிடைக்கும்.
என்ன எவ்வளவு பெருசுனாலும் இங்க கிடைக்கும்.
இவங்க ஏன் ரிங் பாலோடயே சுத்துறாங்க?
ஃபிளாக் அது.
எல்லாம் நல்லா பொறுக்கிங்களா இருக்கிறாங்க உங்க டீம்ல.
மோசமானவங்க. லக்கேஜ் தான் போடுவேன். ஆனா
மகா லோடு ஏத்து பாருங்க பாருப்பா. இங்கெல்லாம் மாமா மச்சான் அண்ணன் தம்பி எல்லாம் பங்காளி.
டைனாசர் முட்டை பத்து வச்சிருக்காரு.
வச்சிருக்கேன் சார்.
வீட்டில் வேணா உங்களுக்கு வேணா ஒன்று தருவாரு.
எவ்வளோ சூப்பராக இருக்குது.
என்ன ரெட் கலர்ல இருக்குது?
அதாங்க மீட்ரு ஓடுது. மீட்டருன்னு மீட்ரு கணக்காக நடக்கிறது.
வளமை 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 சின்னம்.
ஐயா அங்கேருந்து போட்டோ எடுங்க.
அது வேற அவ்வளவு தைரியமா சொல்றீங்க. நான் தான்
ரொம்ப கீழே விழும்போது உங்களுக்கு தெரிய தேவையில்லையா?
ஆனந்த சயனத்துல
யார் தள்ளி கீழே விழுந்தோம்னே தெரியாம இருக்குது அப்படின்னு நினைக்க மாட்டீங்க.
ஏங்க
உங்க இது கரெக்டா காலை அந்த கொடிக்கு இந்த கொடிக்கு வச்சு படுத்துட்டீங்க.
யாரும் அடுத்த ஆள் வந்து
அது பரவாயில்ல, ஏன தண்ணி குடிக்கிற மாதிரியே இருக்கு.
அங்க இருக்கு பாரு ஓவியம்.
ஐயா நாங்க கல்வெட்டு
மொபைல் இருட்டுறதுக்குள்ள பாக்கணும் எல்லாரும். கொஞ்சம் அப்படியே எந்திரிச்சு.
முன்ன ரெண்டு சைடு இருக்குது.
இந்த பாருங்க ஐயா கருப்பு.
வாங்க வாங்க வாங்க.
நான் வந்துடுறேன்.
இங்க இருக்கு பாருங்க, கருப்பு வேணும் இங்க இருக்கு பாருங்க.
உட்கார்ந்து அந்த இடத்துக்கு அந்த இருக்குல்ல.
கல்லாயுதம் தேய்க்கிறது இல்ல.
இதோ வந்துட்டேன்.
சரியா சரியா எடுத்துருக்கீங்க நீங்க.
அவர் நிறைய எடுத்திருக்காரு. இதோ வந்துட்டேன்.
வளைச்சு வச்சிருக்கீங்களே.
நான் இன்னும் குரூப்ல போடல.
சொன்னா அதுக்கு மேல இப்ப எப்படி
ஐயா ஒரு நிமிஷம்.
இருக்க நீங்க எந்திரிச்சா நான் எந்திரிக்க முடியும். ஏழை கூட பண்ண படுத்துருக்கேன்.
யார் யாரெல்லாம் போய் படுக்கிறீங்களோ படுத்து பாரு, தூங்கி ஏஞ்சி வாங்கப்பா.
அதே சில இடத்துல ஒயிட்
நான் கல்யாணம் ஆன பிறகு உங்க வீட்டுக்கார அம்மா கூட்டு வைப்பாரு.
எதுக்கு இங்க ரெண்டு பேரும் படுத்து படுக்கிறதுக்கா?
கிட்டத்தட்ட ஒரு 17 இடத்துல.
ஐயா, இது இயற்கையா உருவானது தானாங்க ஐயா?
ஆமா.
பாருங்க, இயற்கை பாருங்க,
இயற்கை தான்.
ஐயா, இது என்ன குதிரையா இல்லை யூனிகானா ஐயா?
அற்புதமான குழிங்க ஐயா.
குதிரை மாதிரி இருக்குது.
நீங்க வாங்க, நீங்க உள்ள வந்து நீங்க வந்து படுத்துங்க.
இல்லை,
சார்.
உக்காந்துக்குங்க உக்காந்துக்குங்க. அவர் இறங்கிட்டு சொல்லிட்டேன் எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு. ஏ உக்காந்து இறங்குடா பாப்பா, ஒன்றும் ஆகாது. நீங்கள் அங்கேயே இருங்க, எல்லாம் இறங்குற வரைக்கும். உக்காந்து இருங்க. யாருப்பா இங்கே பூபதினா உங்களதெல்லாம் இங்கே வச்சுக்கிறேன்னாங்க. ஈஸி தாம்மா, வாம்மா.
ஈஸியாகுது, அதை சுத்தின்னு வரணும். தமிழ் எங்க அதை தூக்கி போட்டியா?
இல்ல, நான் இருந்தா தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
அச்சோ. வைகுந்தம்லாம் 3 நாள் ஆகும் பார்த்து முடிக்கணும்னா.
எங்கயா இருக்கீங்க? உங்களை தேடி தேடி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கம்மி கம்மின்றாரு.
ஏன் இப்படியே வந்துருங்க.
வாங்க, அங்க ஒண்ணும் இல்ல.
அதை அப்படியே கிழிச்சு போட்டுருங்க.
அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த பாலூர்ல ஒரு நடுக்கல் ஒன்று பார்த்தோம். அதுதான் 2 நாள் போகணும்.
பெரும்பாலூரா?
செங்கல்பட்டு கிட்ட.
அதே நல்ல பேக்கில் போட்டாலும் பரவாயில்ல, தெரிற மாதிரி பேக்கில் போட்டுன்னு போனா.
இல்ல இல்ல, அவங்க தான் கொடுத்தாங்க.
அதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு ஒருத்தரும் 10 எடுத்துன்னு போனால் கூட.
அந்த மாதிரி 4 கல் வச்சுட்டு உள்ள அவங்கள வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க,
கருணாகரன் மைக் உங்களுக்கு தரோம், மைக்ல சொல்லுங்க. அவர் பெரிய
ஒரு ராஜாவோ மந்திரியோ மந்திரியுடைய பேரனும் அவங்க மொத்தம் அவருக்கு வந்து அந்த மாதிரி வச்சு வச்சுட்டாங்க.
இப்ப நீங்க இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நாளைக்கு இந்த மல்ல சத்திரத்துல பார்க்கலாம். அதுல கல்திட்டை கண்டிப்பா இருக்கு.
இவங்கெல்லாம் சின்னவங்க, அவர் குழு தலைவர்.
எலும்பெல்லாம் இருந்தா
எடுக்கலாமே.
நிறைய பேர்
கல்வெட்டுக்குள்ள ஒரு டால்மென்.
சவுண்டே வரல.
எல்லாரும் கொஞ்சம் கவனிக்கிறீங்களா?
சார்
வணக்கம் ரூத்தமியர், ஏங்க இங்க பாருங்க. அல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வாங்க பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ இந்த களப்பயணத்துல இன்றைக்கு நிறைவான தரத்து வந்திருக்கிறோம். காலையிலிருந்து சிறப்பான பல செய்திகள், பல தரவுகள், பல எச்சங்களை தொடர்ந்து பார்த்திருக்கோம். வழிகாட்டல் தொடர்ந்து நடந்தது, சிறப்பான பதிவு. இப்ப கடைசியா வந்து பெருங்கற்கால சின்னத்து வந்திருக்கோம். உண்மையிலேயே வந்து இந்த பெருங்கற்கால சின்னத்து குறித்து பேசணும்னா மிக விரிவா பேசணும். நாம இப்ப கடைசி கட்டத்துல ரொம்ப விரிவா வேணாம், நம்ம விரிவா பேசிக்கலாம். அப்புறம் இப்ப நம்ம பாக்குற இந்த சின்னங்கள் வந்து கிட்டத்தட்ட 3000 ஆண்டு 3500 ஆண்டுகளுக்கு முற்பட்டதா சொல்றாங்க. அதோட நாம வந்து இன்னும் பின்னதான் இருக்கணும்னு சொல்றோம். ஆனா ஆய்வு முடிவுகள் பொதுவாக சொல்றது 3500. இறந்தவர்களை புதைப்பதற்காக, பாதுகாப்பாக அடக்கம் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட சின்னங்கள் தான் இந்த ஈம சின்னங்கள். இந்த ஈம சின்னங்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பொதுவாகவே மலைப்பாங்கான மலை குன்றுகள் சரிவுல இந்த மாதிரி காடுகளை தான் புதைச்சிருக்காங்க. இது வந்து இந்த இடம் மட்டும் இல்ல, உலகம் பூரா இதே மாதிரி தான் இருக்கு. நம்ம ஏதோ இன்னைக்கு இருக்கிற இந்த இடத்துல மட்டும் பார்க்கல, உலகம் பூரா இருக்கு. தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகள், இந்தியா முழுக்க தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகள் இருக்கு. குறிப்பா இன்னைக்கு நான் வந்து முதல் முறையா இந்த பகுதிக்கு வரேன். நான் தொடர்ச்சியா பாலாற்றங்கரையில பார்த்துருக்கிறேன். இந்த மாதிரி எல்லா சின்னமும் இதே அமைப்புல எல்லாமே இருக்கும். இந்த கற்படை வட்டம் இப்ப இருக்கு, நம்ம அந்த கல் வட்டம் இருக்கு பாத்தீங்களா, இதான் கற்படை வட்டம்னு சொல்றாங்க. இந்த வட்டத்திற்கு பத்தி அளவு பாத்தீங்கன்னா சுற்றளவு இதை விட பெருதாவும் இருக்கு, இதை விட சின்னதாகவும் இருக்கு. அமைப்புகள் மாறுது ஒவ்வொரு இடத்துல. இப்ப அதுல பாத்தீங்கன்னா நீங்க உள்ள நிக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த கற்பலகையை வந்து ஒரு அறையா பிரிச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து கல் பதுக்கைன்னு சொல்றாங்க. இதே அமைப்பு வந்து முழுக்க இந்த மண் மட்டத்துக்கு மேல இருக்கும். ஒரு 3 அடி 3 அடிக்கு மேல வச்சு பா மாதிரி அமைப்பு வச்சு கற்பலகையில வச்சு மூடி இருப்பாங்க. அதை நம்ம எப்படி நாளைக்கு பார்ப்போம்னு நினைக்கிறேன், நாளைக்கு பார்ப்போம். அது வந்து கல் திட்டை சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கற்படை வட்டம், கல் புதி, கல் திட்டை, குத்துக்கல், அதுக்கப்புறம் வட்டமாக தான் நடுகல் வரைக்கும் போதும். அப்போ ஆரம்ப காலத்துடைய ஒரு இடுகல் என்பது, இடுகாடு என்பது தான் இங்க உருவாயிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த உள்ள வைக்கிற அடக்கம் செய்யக்கூடிய முறையில பாத்தீங்கன்னா தாழி அல்லது ஈமப்பேழை. தாழி என்பது நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, ஈமப்பேழையும் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம தாழ்ந்து படிக்கிறதுனால சொல்றேன். அப்ப தாழி என்பதை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த தாழியோட இன்னொரு சிறப்பான கருத்து என்னன்னா, அது வந்து ஒரு முட்டை வடிவில் செய்யும், ஒரு முட்டை வடிவில் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாயினுடைய கருவறை, இந்த கருவறை எப்படி வந்து தாய் குழந்தை வந்து பெற்றெடுத்து வராலோ, அந்த குழந்தை தாய் கருவிலிருந்து வருதோ, அதே மாதிரி ஒரு அமைப்பு அந்த தாயில உருவாக்கியிருக்காங்க. இறந்த பிறகும் அதே மாதிரியான ஒரு அமைப்பு உள்ள போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வியல் சார்ந்த பொருட்கள் அன்னைக்கு தேவைக்கு. இப்ப இந்த பகுதியில் சொல்லும் போது ஐயா காலில் வந்து நம்ம கருணாகரையா சொன்னார் பாத்தீங்களா, வாள், இரும்பு வாள். அப்ப இரும்பு காலத்திற்கான ஒரு தமிழகத்தின் புது வெளிச்சத்தை பார்த்திய இன்னும் வரலாற்றில் பின்னோக்கி எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அது சிறப்பானது. இன்னும் பல இடங்கள் போனா இன்னும் பின்னோக்கி தான் போகும், அதுல மாற்று கருத்து இல்லை. இந்த இடம் அதுல முதல் இடம் பதிச்சிருக்கு. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இரும்பு அது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பின்னோக்கி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆய்வுக்கு அப்புறம் இரும்புடைய காலம் இன்னும் பின்னோக்கி போயிருக்கு. அப்ப அந்த வரலாறு வந்து இன்னும் பின்னோக்கி போகணும், இன்னும் சிறப்பா போகுது. அப்ப இந்த இடம் வந்து இரும்பு காலத்திற்கும் இந்த பெருங்கற்கால சின்னத்துக்குமான தொடர்பு உறுதிப்படுத்தி பின்னோக்கி கொண்டு வந்திருக்கு. இப்ப இந்த மாதிரி சின்னங்கள் பொதுவா வந்து இந்த மாதிரி இடங்கள் இருக்கிறது வந்து இங்க வந்து குறைவா சில இடங்கள் பாக்குறோம். இன்னும் சில இடங்கள்ல ரொம்ப பரவலா இருக்கு. அப்ப மக்களுடைய பரவல் என்பது இந்த மாதிரி இடங்கள்ல பக்கத்துல பக்கத்துல இருந்திருக்காங்க. ஐயா காப்பாட்சியர் ஐயா நிறைய தகவலை சிறப்பா அந்த கோயிலுக்கு பதிவு பண்ணாரு. பெருங்கற்கால சின்னம் பத்தி விரிவா நிறைய சொன்னார். அப்ப என்னன்னா இறந்தவர்களை புடக்க அடக்கி புதைப்பதற்கான ஒரு முயற்சி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஆய்வு பண்ணி இடத்துல தான் கொஞ்சம் இருக்கும். இது இப்படி இருக்காது, இது உள்ள முழுக்க கற்குவியல் இருக்கும். இப்ப நீங்க நிக்கிறீங்கல்ல, அது நம்ம இப்படி இருக்காது, முழுக்க கற்குவியல் நிரம்பி ஒரு மேடா முள்ளா இருக்கும். அதாவது தரை மட்டத்துல இருந்து மேடு இருக்கும்.
அங்க இருக்கு பாருங்க,
அங்க இருக்கு,
அந்த பனைமரத்துக்கு அண்ணாண்ட கொட்டி வச்சுக்கிறாங்க சார்.
அங்க இருக்கு, அது மாதிரி இருக்கு.
இங்க இருக்கு பாருங்க.
இது வந்து இன்னும் இந்த பகுதியில இருந்து இருக்கு. இன்னும் சில பகுதி பாத்தீங்கன்னா 3 அடி 4 அடி உயரம்லாம் இருக்கும். ஒவ்வொரு உயரம். அப்ப எனக்கு தெரிஞ்ச நான் அந்த மலைக்கு மேல
பனைமரம் உயரத்துக்கு ஈரோடு மாவட்டம்.
பனை மரம் இருக்கும். அப்ப என்னன்னா அப்ப இவ்வளவு உயரம் எட்டி சுத்தி கல் அடுக்கி அந்த அமைப்பு உருவாக்குறான். இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது இவர்கள் புதைப்பதற்கான அந்த முயற்சி ஈடுபட்டு புதைக்கும் போது ஒரு காலத்துல அந்த காலத்துல காட்டு விலங்குகள் மிருகங்கள் அதிகமா இருக்கும். அப்ப அந்த மிருகங்கள் வந்து இந்த இடங்களை கலைப்பாமல் இருப்பதற்காக ஒரு பாதுகாப்பும் அந்த கற்குவியல் இருக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நாங்க இந்த மாதிரி இடங்கள் இருக்கு பதிவு பண்ணும்போது அதை போய் நோண்டி சிதைக்கிறாங்க. என்னன்னா அதுல ஏதோ புதையல் இருக்கு அப்படின்னு நினைச்சு நோண்டுறாங்க. ஆனா அதுல கிடையாது. இது எல்லாமே இரும்பு காலம்ன்றதுனால பொதுவாக இரும்பு கருவிகள் தான் கிடைக்கிறது, மற்றபடி ஒன்றும் பெருசா கிடைக்கல இது வரைக்கும். ஆனா அந்த மாதிரி சிதைக்கப்படுது. இப்ப இந்த மாதிரி சின்னங்கள் வந்து நம்ம சொல்லும்போது நான் உலகத்தமிழ் சின்னத்துல என்னோட ஆய்வாக தான் கொடுத்தேன். பாலாற்றங்கரை நாகரிகம் பெருங்கற்கால ஈம சின்னம் கொடுத்தேன். ஏன்னா ஒரு வரலாற்றுல வந்து இன்னைக்கு நம்ம சங்ககால நாகரிக நகரங்களை பத்தி பேசும்போது அதுக்கு ஆரம்ப காலம் அடி அச்சாணியா இருக்கக்கூடிய அந்த ஈம சின்னங்கள் இதனுடைய விஷயம் வந்து இன்னைக்கு ரொம்ப வெளியே வராம இருக்கு. இதனுடைய செய்திகள் வெளியே போகாம இருக்கு. அப்ப இது வந்து ரொம்ப விரைவா அழிக்கப்படுது. அப்ப நம்மளுடைய வரலாற்று ஆர்வலர்களா இருக்கணும், நம்மளா என்ன செய்யணும், இந்த மாதிரி இடங்களை பாதுகாக்கணுன்றத கோரிக்கை முன்வைக்கிறோம். அதுல இன்னைக்கு வந்திருக்க இந்த இடம் சிறப்பான இடம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாம சார்ந்திருக்க பல பகுதியில் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்ட பகுதியிலும் ஒவ்வொரு சின்னம் இந்த மாதிரி இருக்கு. அதை கண்டிப்பா நம்ம தொடர்ச்சியா பதிவு பண்ணணும். ஏன்னா அரசாங்கம் எல்லா வேலையும் செய்யணும்னா முடியாது, அதை எதிர்பார்க்கவும் கூடாது. நம்ம அதனால அப்ப நம்ம என்ன பண்ண, நம்மளால என்ன முடியுதோ அந்த மாதிரி இடங்களை பாதுகாப்பதற்கான முயற்சியை தொடர்ந்து செய்யணும். அதை நான் எங்க பயிர் நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு செய்யறேன். அதுக்கான முயற்சி நிறைய எடுக்கிறோம். இந்த மாதிரி சின்னங்களை வந்து இல்ல எங்க பயிர் சொல்றேன், அந்த மாதிரி ஒவ்வொரு வந்திருக்கிற எல்லாரும் செய்யணும்னு சொல்றேன்.
ஐயாக்கள் அற்புதமா செய்றாங்க. கண்டிப்பா
வந்திருக்க எல்லாருமே இப்ப நம்ம பாக்குறோம், கண்டிப்பா ஆர்வத்துல வந்திருக்கிறோம், பாக்குறோம். நாம என்ன செய்ய போறதுதான் முக்கியம். ஏன்னா எல்லாரும் வந்தோம் பார்த்தோம் போனோம் இல்லாம நாம இந்த மாதிரி குழுக்களை ஒவ்வொரு பகுதியில் உருவாக்கி அவங்கவுங்க செயல்படுங்க, அவங்க கொண்டு வாங்க. இந்த மாதிரி ஒன்றிணைந்த கருத்தா கொண்டு வரது ஒரு பெரிய நிகழ்ச்சி. ஐயா இப்போ நம்ம ஐயா பாலமுருகன் ஐயா முயற்சி வந்து சிறப்பா பண்றாரு தொடர்ச்சியா. இப்ப கருணாகரன் ஐயா கூட இருக்க நிறைய பண்றாங்க. நம்மளும் இப்போ தகவல் செஞ்சா வரோம். அதே மாதிரி ஒவ்வொரு காப்பாட்சியர் இப்ப நம்ம இந்த காப்பாட்சியர் எப்படி இங்க உறுதுணையா நின்று செய்யறாரோ, இதே மாதிரி பயணிக்கிறாரோ, காஞ்சிபுரம் அரசாங்க கட்சி காப்பாட்சி உமாசங்கரன் தொடர்ந்து என் கூட பயணிப்பார் எல்லா நிகழ்ச்சியிலும்.
இல்ல இப்ப கூட குடியம் கோயில் போனோம். அங்க அந்த யாரு அவரு
வனத்துறை அலுவலர்
ஞானப்பிரகாசம் தான். ஞானப்பிரகாசம் ஐயா கூட அற்புதமான எங்களுக்கு நல்ல தகவலை சொன்னாரு. இந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாமே நமக்கு எல்லாம் சொல்ல கடமைப்பட்டிருக்காங்க. ஐயா கிட்ட வந்து பர்மிஷன் தான் கேட்டோம். காலையிலேருந்து இப்போ நம்ம கூடயே இருந்து பயணிக்கிறார். நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடியே ஐயாக்கள்லாம் வந்துட்டாங்க. அதனால நாம தான் வந்து அவங்களை தேடி போய் நம்முடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும், எல்லாமே முயற்சி பண்ணணும். அதுதான்.
அப்ப இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நம்ம நேரம் பொழுது ஒன்று சாஞ்சிச்சுன்னா இருட்டாயிரம் போக முடியாது. ஐயா காப்பாற்று ஐயா, இது
ஐயா கிட்ட கேட்போம். கிட்ட அப்படியே அப்படியே உட்காருங்க, நீங்க அப்படியே பேசுங்க பேசுங்க.
இது எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். நாம ஆக்சுவலாக வந்து இப்போ பெருங்கற்காலத்தை பற்றிய நிறைய விஷயங்கள் பார்த்துருக்குறோம். இதனுடைய அடுத்த கட்டமாக வந்து கல் திட்டைகள், தமிழகத்திலே அதிகமான கல் திட்டைகள் இருக்கிற ஒரே இடம் வந்து மல்லசந்திரம். அந்த இடத்துல போய் பார்ப்போம். அங்கே போய் பார்க்கும்போது நம்ம இப்போ பல விஷயங்களை பார்க்கலாம். அதாவது ஊர் தலைவனுக்கு ஒரு இடத்துலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மந்திரிகள் மாதிரியான அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்களுடைய கல்திட்டைகள், குழந்தைகளுக்கான கல்திட்டைகள்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் அங்கே போய் பார்க்கலாம். அந்த கல்திட்டைகளுக்குள்ளேயே ஓவியங்கள் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இது மாதிரி நாளைக்கு மற்ற விஷயத்தெல்லாம் நம்ம பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம்.
நீங்க ஏதாவது பேசுறீங்களா ஐயா?
நன்றி.
மாங்காயெல்லாம் ஸ்டார் மாதிரி தெரியுது கேமரால. ஆமாம்.
இருங்க பார்க்குறேன். சூப்பராக இருக்குது.
அப்பா தம்பி தம்பி.
அது இந்த சைடு, அந்த மலைக்கு, அந்த இந்த மலைக்கு பின்னாடி.